வணக்கம். உண்மையான தலைவன். ஒரு சிறந்த தலைவன் ஒருங்கிணைக்கும் ஆற்றலை பெற்றிருக்கின்றான். பிரிப்பதல்ல தலைமை, ஒன்றிணைப்பதே தலைமை. நமக்கு அடிமையாக சில சீடர்களை உருவாக்குவதல்ல தலைமை, நம்மை விட சிறந்த தலைவர்களாக உருவாக்குவதே தலைமை. எனவே சிறந்த சீடர் என்றால் அவர் குருவை விட சிறந்தவராக, குருவை விட மேன்மை மிக்கவராக அவர் இருக்க வேண்டும். எனவே அடிமைகளை உருவாக்காமல் தலைவர்களை உருவாக்க வேண்டும். ஒரு சிறந்த தலைவனுக்கு எடுத்துக்காட்டு, தனக்கு பிறகு அடுத்த தலைமுறை சிறந்த ஒரு ஆளுமையோடு நல்ல வாழ்வை வாழக்கூடிய முறைமையை அறிந்தவர்களாக அவர்களை மாற்றுவதுதான் ஒரு தலைமைக்கு அழகு. எனவே ஒரு சிறந்த தலைமை என்பது நாம் கேட்பதையெல்லாம் நாம் சொல்வதையெல்லாம் அவர் பின்பற்றுகின்றாரா, அவர்தான் நமக்கு சீடர் என்ற நிலையில் நாம் இருந்துவிடக்கூடாது. நம்மை விட அவரை புத்திசாலியாக மாற்றுவதுதான் சிறந்த தலைமை. எனவே தலைமை என்பது அனைவரையும் ஒருங்கிணைப்பது, அரவணைத்து செல்வது, அதோடு மட்டுமல்லாமல் நம்மை விட சிறந்தவர்களாக அவர்களை உருவாக்குவது. எனவே சிறந்த தலைவர்களாக இருப்போம், சிறந்த தலைவர்களை நாமும் உருவாக்குவோம். நன்றி.